கொஞ்சம் பெரிய கட்டையாக செதுக்க போகிறோம். அதனால இவ்வளோ தண்டி கட்டையாக தூக்கி வச்சு. இப்போ வந்து பொம்பரக்கட்டை செதுக்கிறப்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா அக்யூரசி. எந்த கட்டையை வேணாலும் எவ்வளோ பிரெத்தில் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து எவ்வளோ சைஸ்னால் 1:3ங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கணும். கீழே வந்து 3 பங்கு இருந்துச்சுன்னா மேலே ஒரு பங்கு இருக்கணும். இந்த மாதிரி ஆணியை வந்து இறக்கணும். இந்த ஸ்பின்னிங் டாப்புங்க மேக்கிங் வீடியோ வந்து ரேராக தான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இந்த கரண்ட்லேயே செதுக்குறாங்க, இந்த மிஷின்லேயும். இது இந்த நாட்டுக்கட்டை செதுக்குங்கிறது கிட்டத்தட்ட நம்மளோட 90 கிட்ஸோட அழியுதுன்னு நினைக்கிறேன். அதனால இந்த வீடியோ வந்து நம்மளே பேசி போடுறது அவசியம். எந்த கட்டையை செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கருவிலாங்கட்டை, நாட்டு கருவிலாங்கட்டை இல்லைன்னா அந்த இது வந்து வேப்பங்கட்டை. இது வந்து ரொம்ப அந்த டூரபிலிட்டி நல்லாயிருக்கும். வேப்பங்கட்டைக்கு வந்து கொஞ்சம் கனம் கம்மியாக இருக்கும். கருவிலாங்கட்டை இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கட்டையை கட் பண்ணிடக்கூடாது, இதுக்கு மேலேயும் செதுக்கணும். இதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா செதுக்கிற கஷ்டமாக இருக்கும். இந்த ரேஞ்சில் ஃபஸ்ட்டு செதுக்கணும், புரியுதா? மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டையை இழைச்சி கொண்டு போகணும், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணணும் பிரெத்தை வந்து.
அந்த முட்டாய் முழுங்கிட்டே
அப்படியே எடுத்துகிட்டே இப்படி ஒரு பாட்டை நல்லா பென்சில் மாதிரி செதுக்குனதுக்கப்புறம் இதை கட் பண்ண ஆரம்பிச்சிடணும். இப்போ வந்து சேஃப் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ மேலே செதுக்கிட்டு ஆணி இறக்குனா முடிஞ்சுச்சு. இதை வந்து கலப்பை செய்யறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து கீழே பகுதியை செதுக்கி விடுறோம். மேலே பகுதியை செதுக்கிற காட்டிலும் கீழே பகுதியை செதுக்கிறதே கஷ்டம். இப்போ வந்து இந்த ஆணி இறக்குறதே நிறையா பேத்துக்கு தெரியாது. அப்படியே இறக்கி விட்டு வெட்டுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. இந்த ஆணியை வந்து கரெக்டாக சென்டர் ஆஃப் கிராவிட்டியை பார்க்கணும். இங்கே இருக்கு நேரு.
கரெக்டாக அடிக்கிற சென்ட்ரிங்
இறக்கிட்டு இதை தேய்க்கிறப்பத்தே நேராக்கணும். மண்டையை தேய்ச்சி விடணும், அதை கட் பண்ணக்கூடாது. இதே எலக்ட்ரானோட அந்த மூமெண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான டீச்சிங்கே.
வேலையா?
எடுத்துட்டியா? எப்படி குழிய போடுதுன்னு மாதிரி. எடுத்துட்டு வா.